Can you hear me call, call out your name? Lately you don't seem see on the same. I can feel the heat, it's you or mine. Where you coming to into my mind?
Hello friends, welcome to my channel. இது செம்பாவின் வீடு, நான் உங்கள் செம்பா. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோட லாஸ்ட் வீடியோஸில் சில வியூவர்ஸ் வந்து என்னோட மந்த்லி கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் போட சொல்லி கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. பட் என்னால் வந்து இன்னும் நான் கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கலை. நேற்று நான் bathroom and toilet cleaning items, kitchen items, என்னோடய ஆயில்ஸு இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன். அதெல்லாம் வந்துட்டு இப்போ உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் மெயின்டைன் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் லேடிஸுக்கு இது தேவைப்படாது. நியூவாக கிச்சனை மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கிற லேடிஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணணும், மந்த்லி இது இவ்வளோ இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா வரும். அதுக்காக தான் வியூவர்ஸ் கேட்டதுனால இந்த மாதிரி வீடியோ ஒன்று போடலான் இருக்கேன். நெக்ஸ்ட்டு வீடியோ நான் கிராசரி ஐட்டம்ஸு வியூவர்ஸ் கேட்ட வீடியோவை நான் போடுறேன். இப்போ வாங்க என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கம்ஃபோர்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரெஸ்ஸஸில் போட்டிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதை வந்து நீங்கள் தனியாக வாஷ் பண்ணணும், லிக்விடாக தண்ணியில் ஊற்றி வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மிஷினில் அந்த சர்ஃபெக்சல் லிக்விட் போடும்போதே அதையும் ஒரு மூடி ஊற்றி போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனலாக உங்களுக்கு வந்து நல்ல வாசனை இருக்கும். இதை ட்ரெஸ்ஸை துவைச்சிட்டு அதுக்கப்புறம் கம்ஃபர்ட் போடணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் மிஷின்குள்ளாரையே அதையும் நீங்கள் வந்து உள்ளே ஊற்றிடலாம். அது பார்த்து சர்ஃபெக்சல் லிக்விட் பார்த்தீங்க அப்படின்னா இது எனக்கு பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம சர்ஃபெக்சல் பவுட்ரோ இதெல்லாம் வாங்கினா சம் மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே திப்பி திப்பியாக வந்து ட்ரெஸ்ஸஸில் வந்து பவுடர் வந்து நின்று போயிடுது. ஸோ நான் இது வந்து எனக்கு லிக்விட் வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டியூமெக்ஸ். இது வந்து ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக இதை நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஸ்மெல்லு நல்லா இருக்குது. இதை வச்சு நம்ம வீடெல்லாம் தொடச்சோம் அப்படின்னா நல்லா இருக்குது. அடுத்து டாய்லெட் க்ளீனுக்காக ஹார்பிக் வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்ட்டு, இது ஹோம் ஓடியன்ட் ஜெல்லுன்ற பேஸ்ட். இது வந்து பார்த்திங்கன்னா ஹோமியோ. இது வந்து நம்மளுக்கு நல்லா இருக்குது. பல்வலி இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இதாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஹோமியோ மெடிக்கல்லலாம் இது கிடைக்கிது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மூலிகை பல்வலி பல்பொடி. இது வந்து பார்த்திங்கன்னா பல்லு வலியாக இருக்கும்போது மட்டும் இதை எடுத்து நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் பல்வலி இல்லை போயிடுது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மிஸ்டர் ஒயிட். இது வந்து சோப்பு பவுடரு. இது எதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா இந்த பெட்ஷீட்டு, கால் மிதியடி இதுக்கெல்லாம் வந்து லிக்யூட் போட முடியாது, காஸ்ட்லி இல்லையா? அதனால் அந்த மாதிரி ஐட்டம்க்கெல்லாம் நான் வந்து இதை வச்சு தான் நான் க்ளீன் துவைக்கிறேன். அதுக்காக இது வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா என்னோட சோப் ஐட்டம்ஸ். இது ஹமாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்னேன் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னேன், எங்கள் வீட்டில் டாம் என்ற ஒரு நாய் இருக்குது. அந்த நாய்க்காக நாங்கள் இது வாங்கியிருக்கோம். இதுக்கு ஒரு சோப்பு சரியாக போயிடும் ஒரு மந்த்துக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மைசூர் சாண்டல் கோல்டு சோப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கணக்கெல்லாம் வாங்க முடியாது. ஒரு மாதம் ஜாஸ்தி ஆகும், ஒரு மாதம் கம்மியாகும். கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். ஸோ அதை வந்து நம்ம கரெக்டாக எஸ்டிமேட் போட முடியாது. நான் ஒரு இதில் வந்து ஒரு 6 சோப்பு வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்தால். இது வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் சோப்பு யூஸ் பண்ணுறோம். இது வந்து பசங்க யூஸ் பண்ணுற சோப்பு. இதில் ஒரு 6 வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா விம்பார். இது வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு, கிச்சன் பாத்திரம் வெசல்ஸ் எல்லாம் தேய்க்கிறதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிக்யூடும் இருக்குது. நான் லிக்யூடும் வாங்கியிருக்கேன். அதை எடுத்து யூஸ் பண்ணிட்டேன், அதனால் இங்கே வைக்கலை, நான் டிஸ்பிளே பண்ணலை. இது வந்து இதில் ஒரு 6 வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப்பு. இது மந்த்லி ஒன்று வாங்கிடுவேன். அது கொஞ்சம் இதாக போயிடும். மந்த்லி ஒன்ஸ் இதை மாற்றிட்டோம் அப்படின்னா இது வந்து மாற்றிட்டா நல்லது. அடுத்து சில்வர் ஸ்க்ரப்பு, இதுவும் நான் வாங்கியிருக்கேன். இது கொஞ்சம் நிறையவே வாங்கி வச்சுருக்கேன், ஒரு 4-5 வாங்கி வச்சுருக்கேன். அடுத்து இது வந்து பாத் ப்ரஷ்ஷு.
அடுத்து பார்த்தீங்கன்னா பவுடர் ஃபா. இது வந்து ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு. இது வாங்கியிருக்கேன். இது எனக்கு ஒரு 2 months வரும், 2 months. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐரெக்ஸு அமிர்தாஞ்சன் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஆம்லா ஹேர் ஆயில். இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு half an hour முன்னாடி இதை தடவிட்டு நம்ம குளித்தோம் அப்படின்னா ஹேர் நல்லா நீட்டாக இருக்குது, நல்லா ஸ்மெல் நல்லா இருக்குது ஹேரில். அடுத்து பார்த்தீங்கன்னா இமாமி 7 oil, 7 in 1 oil. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் மாதிரியே இருக்காது. கையில் நம்ம தேய்ச்சிட்டோன்னா ஆயில் வந்து ஹேரில் ஆயில் இருக்கிற மாதிரியே தெரியாது, ஸ்டிக்கியாக இருக்கும் ஹேர். இது ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒரு 3 வாங்கியிருக்கேன். அங்கே என்னோடய பாத்ரூம் கிளீனிங், என்னோடய நெசசரி ஐட்டம்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபேமிலிலையும் கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டாக வாங்கக்கூடிய திங்ஸுங்க. Okay friends, thank you.